வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடி ராஜஸ்தானில் பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது அவர் சொன்ன விஷயங்கள் அப்படின்றது ரெண்டு மூணு நாள் ஆகியுமே வந்துட்டு இன்னும் அது அணையாமல் கொழுந்து விட்டு எரிஞ்சிட்ருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அணைய விடாமல் பத்திரிகைக்காரர்களும் ஊடகங்களும் வந்துட்டு அதை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவர் என்ன பேசினார் அப்படின்னா, ராஜஸ்தானினுடைய பொதுக்கூட்டத்தில் இதற்கு முன்னாடி congress ஆட்சியில் இருக்கும் பொழுது மன்மோகன் சிங் அவர் வந்து இந்த நாட்டினுடைய வளங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு முதல் ப்ரையாரிட்டி இஸ்லாமியர்களுக்கு தான் கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தார்கள் அப்படின்னா இந்த நாட்டினுடைய வளங்கள், உங்களுடைய வளங்கள், நீங்கள் சேர்த்து வச்சிருக்கக்கூடிய சொத்து, நகைகள் எல்லாத்தையுமே, இன்னும் சொல்ல போனோன்னா உங்களுடைய தாலி வரைக்கும் எல்லாத்தையுமே எடுத்து மற்றவர்களுக்கு கொடுத்துருவார்கள். யார் அதிகமான குழந்தைகள் பெற்றிருக்கிறாங்களோ, யார் இல்லீகலாக உள்ளே வந்திருக்கிறாங்களோ, நாட்டுக்கு நாட்டுக்கு உள்ள இல்லீகலாக வந்திருக்கக்கூடிய மைக்ரன்ஸ், இந்த மாதிரியான நபர்களுக்கு உங்களுடைய சொத்துக்களை கலெக்ட் பண்ணி பிரித்து கொடுத்துருவாங்க. இதுதான் காங்கிரஸினுடைய மேனிஃபெஸ்டோன்னு சொல்லக்கூடிய தேர்தல் வாக்குறுதியிலையும் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு பிரதமர் மோடி. அதற்கடுத்த நாள் உத்தரப்பிரதேசத்துலேயும் வந்துட்டு பொதுக்கூட்டத்தில் பேசும் பொழுது அவர் இதே விஷயத்தில் வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கிறாரு. ஆனால் இந்த முறை பேசும் பொழுது முஸ்லீம்கள் அப்படின்ற அந்த வார்த்தையை வந்துட்டு தவிர்த்துட்டாரு. மற்ற விஷயங்கள் அப்படியே சொல்லியிருக்கிறாரு. உங்களுடைய சொத்துக்களை பிடுங்கி மற்றவர்களுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. அதே நேரத்தில் அவர் உத்தரப்பிரதேசத்தில் அலிகாரில் பேசின அந்த பொதுக்கூட்டத்தில் இஸ்லாமியர்களுக்காக நான் என்ன செஞ்சுருக்கிறேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரி triple talak ஐ வந்து கொண்டு வந்ததன் வழியாக இஸ்லாமிய பெண்களுக்கு ஒரு விடுதலை பெற்று கொடுத்துருக்குறோம். அதே மாதிரி ஹஜ் பயணத்திற்கு சவுதியினுடைய மன்னரோட பேசி அந்த ஹஜ் பயணம் போகக்கூடிய எண்ணிக்கையை அதிகப்படுத்தியிருக்கிறோம். பெண்கள் தனியாக போக முடியாது அப்படின்னு சொல்லி இருந்ததை நான் மாற்றி பெண்களும் தனியாக போகலாம் அப்படின்ற முறையை கொண்டு வந்திருக்கிறேன். அதே மாதிரி அலிகார் முஸ்லீம் யூனிவர்சிட்டியில் நூறு வருடங்களுக்கு அப்புறமா முதன்முறையாக ஒரு பெண் வந்துட்டு அங்கே தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாருமே வந்துட்டு எங்களுடைய ஆட்சியில் நாங்கள் செஞ்சுருக்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாரு. ஆனாலுமே அவர் சொன்ன அந்த விஷயங்கள் அப்படின்றதுல நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன் அப்படின்றத பிரதமர் மோடி சொல்லியிருக்கிறாரு. congress அவங்க வந்துட்டு பதிலடி கொடுத்துருக்குறாங்க. பிரதமர் மோடி மாதிரி வயதில் முதியவர், அவர் இந்த மாதிரியான வெறுப்பு பேச்சு பேசலாமா? எங்களுடைய வாக்குறுதியில், தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் அந்த மாதிரி மேனிஃபெஸ்டோவில் சொல்லவே இல்லை. நாங்கள் அதை வேணால் கொடுக்குறோம், நாங்கள் மோடியை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கும் மோடி கிட்ட பேசுகிறதுக்கும் நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு சொல்லிட்டு congress கட்சியினுடைய தேசிய தலைவர் mallikarjun gharge சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக என்ன தான் நடந்தது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி ஆறில் நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சிலினுடைய ஐம்பத்தி ரெண்டாவது கூட்டத்தில் மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது அவர் பேசும் பொழுது தான் வந்துட்டு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. இந்த நாட்டினுடைய வளங்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஈக்குவலாக ஷேர் செய்யப்படணும். அது வந்துட்டு ஷெட்யூல் கேஸ்ட், ஷெட்யூல் ட்ரைப், பெண்கள், மைனாரிட்டிஸ், குறிப்பாக இஸ்லாமியர்கள், அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்கிறாரு. இந்த நாட்டினுடைய வளங்களில் இஸ்லாமியர்களுக்கு தான் முதல் ப்ரையாரிட்டி அப்படின்ற மாதிரி அவர் சொன்னதாக டைம்ஸ் ஆஃப் இந்தியா அந்த நேரத்தில் செய்தியாக வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த டேட்டோட இப்போவும் அந்த ஒரு செய்தி அப்படின்றது ஆன்லைனில் கிடைக்குது. அண்ட் அதற்கு அடுத்த நாளே பிரைம் மினிஸ்டரினுடைய அலுவலகத்திலேருந்து அதிகாரப்பூர்வமான ஒரு செய்தி குறிப்பும் வெளிவந்திருக்குது. ஸோ அந்த செய்தி குறிப்பில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் சொன்ன விஷயம் தப்பாக எடுத்துக்கப்பட்டிருக்குது. அதாவது இஸ்லாமியர்களுக்கு முன்னுரிமை அப்படின்னு சொன்னது இது வந்து எல்லா தரப்பினருக்கும் முன்னுரிமை அப்படின்னு தான் சொன்னோம். ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் எல்லாருக்கும் அவங்களுக்கு ஈக்குவாலிட்டி கிடைக்கணும் அப்படின்றதுக்கான அவர் அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்றதுல தான் நாங்கள் சொன்னோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை இரண்டாயிரத்தி ஆறுலேயே வந்துட்டு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அடுத்தது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் congress இனுடைய தேர்தல் வாக்குறுதியில் அந்த மாதிரி எதுவும் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த மாதிரியான உங்களுடைய சொத்துக்களை எடுத்து மற்றவர்களுக்கு பிரித்து கொடுப்போம், இது ப்ராக்டிக்கலாக செட் ஆகாத, ப்ராக்டிக்கலாக நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒரு விஷயமா இருந்தாலும் அந்த மாதிரி அவர்கள் சொல்லவில்லை அப்படின்றதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்த நேரத்தில் இந்த மாதிரியான பாலிட்டிக்ஸ் தேர்தல் நேரத்தில் பண்ணுறது நியாயம்தானா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கும். ஸோ நம்மளுடைய நம்ம தமிழ்நாட்டில் தேர்தல் பிரச்சாரம் நடக்கும் பொழுது நம்ம முதல்வர் ஸ்டாலின் பல விஷயங்களை எடுத்து வைத்தார். இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பிரச்சாரத்தை சிறப்பாக கையாண்டது யார் தமிழ்நாட்டில் அப்படின்னு பார்த்தோம்னா திமுக தான். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை அது நடக்கும் பொழுதும் சரி, அதற்கப்புறமும் சரி, தினமும் அரை மணி நேரம் பிரஸை சந்தித்தாலும் அண்ணாமலை செய்யாத ஒரு விஷயத்தை திமுக தேர்தல் பிரச்சாரத்தில் களத்தில் இறங்கின உடனே இறங்கி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய விஷயங்கள் அவங்க இறங்கி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிஎஸ்டியில இருந்து பிரதமரை இருபத்தெட்டு பைசான்னு சொல்லுவோன்றதுல இருந்து பல விஷயங்களை இறங்கி அடித்தாங்க. அது எல்லாமே நியாயம் தானா உண்மை தானா அப்படின்னு யோசிச்சோம்னா அதில் நிறைய பொய்கள் இருந்தது, அக்லி பாலிட்டிக்ஸ் நிறைய இருந்தது அப்படின்றதையும் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். எல்லாத்தையும் தாண்டி ஒரு நேரேஷன் செட் பண்ணுறதுல அவங்க மாஸ்டர்ஸாக இருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் நேரேஷன் செட் பண்ணுறதுல எப்படி இங்கே டிஎம்கே மாஸ்டர்ஸோ அதே மாதிரி அங்கே bjp மாஸ்டர்ஸ்ன்னு சொல்லலாம். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட், இந்த ஒரு தேர்தல் பரப்புரை அப்படின்றது திட்டமிட்டு செய்யப்பட்ட ஒன்று தான். தன்னை பற்றி தான் பேசணும், தான் பேசின விஷயங்களை பற்றி மட்டும்தான் வந்துட்டு பேசணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் கூட வந்துட்டு இந்த ஒரு விஷயம் பேசப்பட்டிருக்குது. அது பேசி முடிச்சு இரண்டு மூன்று நாட்கள் ஆனாலும் தொடர்ந்து சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் இந்த ஒரு பேச்சு மட்டும்தான் இருக்குது. இந்த அரசாங்கத்தை அட்டாக் பண்ணக்கூடிய விதமாக congress எடுத்த பல முயற்சிகள் எல்லாத்தையுமே விட்டுட்டு அவங்க இதற்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
congress இனுடைய தேசிய தலைவர் கூட வந்துட்டு நாங்கள் எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகளை கொடுக்குறோம், பிரதமர் கன்வின்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இதற்கு பின்னாடியே ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த நேரேஷனை கரெக்டாக செட் பண்ணி அவங்க ஓட வைக்கிறாங்க அப்படின்றது தான் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இது அக்லியான பாலிடிக்ஸ் தான். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி களத்தில் நம்மளுடைய எதிரிகளும் சரி மற்றவர்களும் சரி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதற்கேற்ற மாதிரி தான் நம்மளும் வந்துட்டு ஆயுதத்தை எடுத்து வைக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இது ஒரு அக்லியான பாலிடிக்ஸ். இன்னும் ஷாக்கிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கட்ட வாக்குப்பதிவு தான் நடந்து முடிஞ்சிருக்குது. ஸோ இனி வரும் நாட்களில் இன்னும் மோசமான பாலிடிக்ஸை, மோசமான பிரச்சாரத்தை நாம் எதிர்பார்க்கலாம். பிரதமர் மட்டும்தான் இப்படி பேசிட்டு இருக்கிறாரா அப்படின்னு கேட்டோம்னா, இந்த இந்த எலெக்ஷனில் கிட்டத்தட்ட பலர் வந்துட்டு வெறுப்பு பிரச்சாரத்தை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு எம்பி கேண்டிடேட் கூட வந்துட்டு இந்த அரசியலமைப்பில் எனக்கு நம்பிக்கை கிடையாது, நான் அதை நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாரு. கேரளாவில் கம்யூனிஸ்டை ஆதரிக்கக்கூடிய ஒரு பர்சன் ராகுல் காந்தி வந்துட்டு அவருடைய டிஎன்ஏவை டெஸ்ட் பண்ணணும், அவர் வந்து காந்தி ஃபேமிலியிலேருந்து தான் வந்திருக்கிறாரா, நான் பார்த்ததில் ரொம்ப மட்டமான பர்சன் ராகுல் காந்தி தான் அப்படின்ற மாதிரியான கமெண்ட்லாம் கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்தளவுக்கு அரசியலில் தேர்தல் பிரச்சாரத்தில் மக்களினுடைய வாக்கை வாங்குறதுக்கு எல்லாரும் ரொம்ப அக்லியான விஷயங்களை செய்துட்டு இருக்கிறாங்க. அதை நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கும் பொழுதே சொன்னோம், அந்த பிரச்சாரம் அப்படின்றது ரொம்ப அக்லியாக போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்துட்டு எண்ட் ஆஃப் the டே யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றதான் நோக்கம், அதை வைத்து தான் வந்துட்டு எல்லாரும் ரேஸில் போயிட்டுருக்காங்க. ஆனாலும் இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டை மோடி தவிர்த்திருக்கலாமா அப்படின்னு கேட்டோம்னா தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம் தான். என்னென்னா, மற்ற எலெக்ஷன்ஸ் மாதிரி இல்லாமல் இந்த எலெக்ஷனில் மோடிக்கான வாய்ப்பு அப்படின்றது ஈஸியாக கிடைக்கும், பெரும்பான்மையாக கிடைக்கும் அப்படின்னு வாய்ப்புகள் இருந்தாலும், மோடி இஸ்லாமியர்களுக்கு நிறைய விஷயங்களை செய்திருந்தாலும், இஸ்லாமியர்களினுடைய நம்பிக்கையை பல இடங்களில் பெற்றிருந்தாலும், இந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அப்படின்றது தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஆனாலும் களத்தில் நம்ம யாரோட சண்டை போடுறோம், நமக்கு எதிரில் யார் இருக்கிறாங்க, அவங்க பிரயோகிக்கக்கூடிய ஆயுதங்கள் என்ன அப்படின்றத பொறுத்து தான் வந்துட்டு நாமளும் வந்துட்டு ஆயுதங்களை எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அந்த வகையில் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஒரு தேர்தல் பிரச்சாரம் தான். ஸோ இது சம்மந்தமாக தேர்தல் ஆணையம் நாங்கள் விசாரிக்கிறோம், அங்கே இருக்கக்கூடிய ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர்கிட்ட இது சம்மந்தமான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கேட்டிருக்கிறாங்க. அவர் என்ன பேசினார், அவருடைய பேச்சினுடைய முழு ஸ்பீச், அதே மாதிரி அந்த டைமில் நடந்த விஷயங்களுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அதற்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சேகரிக்க சொல்கிறோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம் அதில் அவங்க என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரியான அக்லியான விஷயங்களை வரும் நாட்களையும் நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்றதான் வந்துட்டு நம்மளால் கெஸ் பண்ண முடியுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.